நமஸ்கி யாரா ஃபஸ்ட் டம் நோட் பக்கதாக கிளிக்ஸ் பஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் ரூபாய் ஐத்தி மூப்பா கொடுக்க ಅಲ್ಲ ನೀ ಏನು ವ್ಯಾಪಾರ ಮಾಡಕತ್ತೀನಿ ಹಾಂ ಅಂತ ಸಂಚುಗಾರ ಅಯ್ಯ ಕೊಡಬೇ ನೂರು ರೂಪಾಯಿ ಇದ್ರೆ ಕೊಡು ಇಲ್ಲ ಬೇಡ ಅಯ್ಯ ಇದ್ರೆ ಏನ ಐತ್ರಿ ಇದಕ್ಕೆ ನಾನು ಹತ್ರ ಇರೋದ ಇದೊಂದು ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ನಾನು ನೂರು ರೂಪಾಯಿ ಇಲ್ಲಿಂದ ತಲೆ ಹಾಂ ಸಂಜೆ ಮುಂದೆ ಹೋಗಿ ಆ ಮಲ್ಲವನ ಹತ್ರ ಇಸ್ಕೊಂಡು ಬರ್ಬೇಕು ಅಯ್ಯಪ್ಪ ತುಗರ ಗುಂಡ ಜಾ ಗುಂಡ ಜಾ ತುಗ ಇಲ್ಲ ಅಯ್ಯಪ್ಪ ನನ್ನ ಹತ್ರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಅಷ್ಟು ಐತಿ ಕೊಡ್ತಾನೆ ನಾನು ತೋರ ಅಯ್ಯಪ್ಪ ನಾ ಏನು ಊಡು ಬಿಟ್ಟೆ ಹುಡುಕನೆ ಕೆಲಸ ಆಯ್ತಾಗ ತಂದ್ರೆ ಆಯ್ತಾ ಕೊಟ್ಟಬಿಡ್ತಾನೆ ನಿನ್ ಕೈಯಾಗಿ ರೊಕ್ಕನೇ ಹಾ ತುಗ ಗುಂಡೆಣ್ಣ ீன இல்ல நம்தொந்தப்பா முசத்தி அந்த நமக்கு நீன அந்த நான் அதுக்கேன நமக்கு ెట్ ఫోన్ దా వారిన இல்லை தௌடமா கலாவத்திய மனிட்டு கை இடங்க நம்ம கூட மாட்டேன் ஆ சும் நீ நான் பிள்ளைன்மா அது அக்க ஆகியே போட்டி ஏனாரு ஆக்கி ஒட்டக்கர சார உளி ஒட்ட ஆஹ் பர்த்தினே கோரக்கர் மணி கடை ஆ முதுக்கிஹத்தி ரொக்காய் சோம ரூபாய்க்காய ஆ மத்திய நானாயி கொட்டே நன் கையாங்க ஆ பூட்டா ரொக்கன இல்லை நன மத்தா முதுக்கி கைகி எத்திர கொடக்கோ ரே அந்த அதுக்கோகி கேட்கிறா முதுக்கீ ஆகி கொடுபல்ல கேட்ட ஜிபிக்கு മകന സംസാര ആ നടി നന്ദി ചിന്തിക്കി ഹുടി എല്ലാരും ഓട്ഗീഡ് ഹോക്കിട്ട് ഹുഡിഗ് ഹുഡ് ഒന്നു ഒന്നി ഏനാടേ ആ മനീ മട്ട നീ ആഹ്ല ഹുഗി നീ ഹിട്ടി നടി നടി യൻ ഗത്ത ആ നഗ നടി இன்னும் இவக்க அவரப்பா என்ன சென்னா சந்தித அப்போ மெர்சி ஆஹ் அப்படியே அப்ப நோட ஏனி யாக்கு வந்தீரே ஏனாக அஸ்ல மல்லம மல்லமா யாரோ ரே சரோஜி ரே ஆ நானே சரோஜி ஆறே சரோஜி நினைக்கேவா யவ யவாக் தா் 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 தான் வந்தே சொல அத்வா ஈக்காரே மகன் ఎవ కల్మ్ నమ్మ కల్మ్ కల్మ్ కర్కొందీ తువంతి ముదీ అంది అంత వంత ముఖ్య కల్మ్ నూట సపోర్ట్ అడుచి నీన్ అకిన కి అంత మంగల్ అయ్యేన్ గత அச்சி ஏன் கோத்திலமா அத்த நின் கூட்டா பந்தாணே நான் ஆஹ் கலம் வாய்த்தவாயிரி பா மல்ல மகன் மகு நோயே ஏ மல்லாம நீ ஏன் வே நான் கர்க்கி அந்த நானே இல்லை அந்த நீங்கள் கல்சனாகங்க திளோம்பீன் நன்கெ எல்லாத்தி நானே ஜாக அஸ்ட் தெளி கேட்கொண்டு கேட்குடை சரோஜா ஏனி பாப்பாற மோசாக்கி சரோஜக்க ஹேங்காரா மாடி சார்த்தே நான் பண தொட்டேவிருங்க பண தொட்த்தாருனே ஆ மத்த நன்கிறீங்க கடோம்பி அந்திரி ஏனது அய்யா நீ அய்ய யாக்கலம்மா நன்காங்கி மேட இவா நான் ஓத்தி திரா நீக்கங்கே ஐயா ஷோ அந்தபடிவா தேவ்ரே நீலோ இட்டில்வா ஐவா அல்லவா அந்தங்க எர்ட் சவர தகீல் எரண்டு சவராகித் நன் ஆனிட்டு ஹர்ச்சை இங்கே கலச ஆந்திர மத்த ரொக்க ஓகே ஆ ரொக்க ஓகங்க ஆகத் ஆன சவ்ராயிர தகீத்த தகி எழு சா எதுக்கு ரீ சரோஜி ஆ எதுக்காய் ஏன்தே கேள்படா ஒட்டே கௌர நீர் கருட்டா ஷோலோ இல்லை எரண்டு சவர கொடு கொடி முந்தாக்கிர் தவ நாங்க எர்டாவாஸ் முந்த ஹாகிர் தான் எர்ட் சவ்ரே எவனவளே அண்ணா சரச்சு நோட்ர குண்டியாக ஒன் சவ்ரஸ்டா நீ நோட்ர முடிகித்திர எடு சவ்ராய்கொணா இன்னும் முந்தவீக்கி கலம சரி இல்ல சரி முடிகே நானே கே ஆசார உயிர் பரவசாவா குடி கலசாய் வந்துட்டே ஆதனே வந்திட்டேன் கொடுத்தீ தூ ஹெடி எட் சவ் ஆய் நோடி